உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கையை சுட்டுக்கிறாரு நம்ம தலைவர் விஜய். பார்த்தா காவேரிக்கு அப்படியே படபடப்பாக துடிச்சு போகிறாங்க. ஓடி போய் டக்குன்னு கையை பிடுங்கி அப்படியே தன்னோட வாயில வச்சு சப்பிக்கிறாங்க. அச்சோ என்னங்க ஏங்க இப்படிலாம் பண்ணிக்கிட்டு, என்ன காவேரி இதில் என்ன இருக்குது, விடு, நான் சமைக்க வேணாமா அப்படிங்கிறாங்க. ஐயோ அதெல்லாம் வேணாம், முத எந்திரிங்க எந்திரிங்க அப்படிங்கிறாங்க. உன்னை யார் இப்போ எந்திரிச்சு இறங்க சொன்னது, நீ போ நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ப்ளீஸுங்க எனக்காகங்க, நீங்கள் எப்படி இருந்தாலும் இங்கே பாரு காவேரி, நீ என்ன அப்படி இருந்தாலும் இப்படி இருந்தாலும் இதை நான் சொல்லாதேன்னு நான் எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன். என்னம்மா நான் என்ன வானத்துலேருந்து அப்படியே குதிச்சு வந்துட்டேனா, இல்லை பூமிக்குலேருந்து அப்படியே முளைச்சி வந்துட்டேனா? நீயும் பத்து மாதம் நானும் பத்து மாதம், என்ன கொஞ்சம் எங்கள் கூட பணம் இருக்குது, பணத்தோடு வாழ்ந்துட்டேன் அவ்வளோதான். அதுக்காண்டி பணத்தை நான் உடம்புல தச்சுக்கிட்டு போட்டேனா இல்லை சாப்பிட்டேனா? எல்லாரும் ஒரே மாதிரி தான்மா. சும்மா எதுக்கெடுத்தாலும் நீங்கள் இருந்த இருப்புக்கு இதை சொன்னாலே உன்னை என்னையும் இப்படி இப்படி பிரித்து பார்க்குற மாதிரி இருக்குமா, வேணாண்டா. ஹலோ நான் இப்போ என்ன சொன்னேன், இவ்வளோ நீளமாக லெக்சரர் எடுக்கிறீங்க என்னப்பா? அதெல்லாம் முடியாது, இனிமேல் இந்த வார்த்தை சொல்லக்கூடாது, சொல்ல மாட்டேன்னு ப்ராமிஸ் பண்ணு. சரி நான் சொல்லலை, அப்போ இனிமேல் நீங்கள் இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்காதீங்க, எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது தெரியுமா. ஐயோ ஆரம்பிச்சிட்டாலே மறுபடியும் இப்போ தானடி அந்த மாதிரி நினைக்காதேன்னு சொல்கிறேன். ம் அப்போ இந்தாங்க என் கால் அமுக்குங்க, இந்தாங்க எனக்கு நல்ல பிரியாணி சமைச்சு போடுங்க, எனக்கு எல்லா வேலையும் பண்ணுங்க, ம் சொல்லுங்கள் மகாராணி நான் செய்கிறேன், இதற்காகத்தானே காத்திருக்கிறேன் அப்படின்னு தூக்கி கொண்டே உட்கார வச்சு கொண்டாங்க கால் அமுக்கிறேன் அப்படின்னு படக்கு படக்குன்னு கால் அமுக்குறாரு. ஐயோ நான் ஒரு பேச்சுக்கு சொன்னேங்க, அப்புறம் எதுக்குமா இதெல்லாம் பேசுகிறேன், நான் எல்லாம் செய்வேன்னு தெரியுது, அப்படி இருந்துட்டு ஏண்டா? இல்லைங்க எனக்கா நீங்கள் இவ்வளோ பார்த்து பார்த்து செய்கிறீங்க அப்படிங்கல, நீங்கள் எப்படி இருக்கணும் நான் உங்களுக்காக பார்த்து செய்ய வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பாசத்தை மாறி மாறி பொழியிறாங்க. இங்கே பாருங்க நான் மறுபடியும் ஃபைனலாக சொல்கிறேன், நீங்கள் இந்த வேலை பார்க்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. எதுக்குடா விடு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற கையை பார்க்குறாங்க. கையும் செவந்து போயிருக்கு. என்னங்க இதெல்லாம் பாருங்க, எனக்கு எல்லாம் தெரியும், நேற்று நீங்கள் என்ன கஷ்டப்பட்டு வந்தீங்கன்னு எனக்கு என்ன தெரியாது நினச்சிட்டு இருக்கீங்களா? ஆஹா எல்லாம் தெரியும் போல இருக்கே. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் வேலைக்கு போய் சேர்ந்துட்டு வந்துட்டேன், நாளையிலேருந்து வேலைக்கு போக போகிறேன். இப்போ என்ன இங்கே பாருங்க, நீங்கள் வேலைக்கு சேர்ந்துட்டு வந்தது மட்டும் இல்லை, அங்கே என்னென்ன வேலை பார்த்துட்டு வந்தீங்க எனக்கு என்ன தெரியாது நினச்சிங்களா? உனக்கு எப்படி தெரியும்? அதெல்லாம் பாட்டி சொல்லிட்டாங்க. ஐயோ போட்டு கொடுத்துருச்சா, நான் அப்போ சொல்லாதேன்னு சொன்னேன். என்ன சொல்லாதேன்னு? என்ன போய் சாதாரண கணக்கு எழுதுகிற வேலைக்கு சேர்ந்துருக்கீங்க. எம்மா சாதாரண வேலைன்னு சொல்லாதம்மா, அந்த நாட்டு ஜமீன் அந்த ஊருக்கே அவர்கிட்ட வேலைக்கு இருந்தவருக்கு முடிஞ்சு போச்சான் டயம், அதனால முடியலை உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு நிற்க போறாருன்னு சொல்லிட்டாங்க. அதனால என்ன தலைவர் வந்து அடுத்த வாரத்துல இருந்து ஜாயின் பண்ண சொன்னாரு. ஆ சொன்னார்ல, வந்தீங்களா திரும்பி? என்ன வேலை பார்த்தீங்க அங்கே சொல்லுங்க. ஆஹா எல்லா வேலையும் தெரிஞ்சிருச்சு போல இருக்கே. என்ன வேலைன்னு சொல்லாட்டா நான் சொல்லட்டா நீங்க சொல்றீங்களா? ஒன்னும் இல்லடி கண்ணு, அவர்கிட்ட வேலைக்கு இருந்தவருக்கு முடிஞ்சு போச்சான் டயம், அதனால முடியலை உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு நிக்க போறாருன்னு சொல்லிட்டாங்க. அதனால என்ன தலைவர் வந்து அடுத்த வாரத்துல இருந்து ஜாயின் பண்ண சொன்னாரு. ஆ சொன்னார்ல, வந்தீங்களா திரும்பி? என்ன வேலை பார்த்தீங்க அங்கே சொல்லுங்க. ஆஹா எல்லா வேலையும் தெரிஞ்சிருச்சு போல இருக்கே. என்ன வேலைன்னு சொல்லாட்டா நான் சொல்லட்டா நீங்க சொல்றீங்களா? ஒன்னும் இல்லடி கண்ணு, சும்மா அந்த மூட்டையெல்லாம் இறக்கி வைக்க சொன்னாங்க, இறக்கி வச்சேன், அவ்வளோதான். இறக்கி மட்டும் வைக்கல, முதுகுல சுமந்து கொண்டு முப்பத்தஞ்சு மூட்டைங்க, ஒரு மூட்டை ரெண்டு மூட்டை இல்லை, முப்பத்தஞ்சு மூட்டையும் முதுகுலே சுமந்து போய் அங்கே குடானில் போய் அடைச்சி வச்சிருக்கீங்க. ஏங்க உங்களுக்கு வேலைக்கு போனால் வேலையோட கேட்டுட்டு வந்துட வேண்டியதானே? ஏம்மா என்னம்மா பாவம்மா, அந்த வயசானவர் அப்படியே விழுந்துட்டாருமா, பாவமாக இருந்துச்சு, உதவி பண்ணா நாளைக்கு நமக்கு ஆண்டவன் உதவி பண்ணுவாம்மா. உனக்கு இதெல்லாம் தெரியாதாடா கண்ணு, ஏன்டா இப்படிலாம் பேசுகிற அப்படிங்கிறாங்க. முடியாது முடியாது, இங்கே பாருங்க, முப்பத்தஞ்சு மூட்டையா, நான் அதெல்லாம் சொல்லலையே, மூட்டையை இறக்கி வச்சேன்னு மட்டும்தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் முப்பத்தஞ்சு மூட்டையை அப்படி எனக்கு எவ்வளோ இதாகுது தெரியுமா? நான் மட்டும் இப்படி சொகுசாக படுத்து கிடப்பேன், நீங்கள் மட்டும் போய் உழைச்சிட்டு வரணுமா? ஏய் புருஷன் உழைச்சிட்டு வந்து கொடுக்கணும்டி, அதாண்டி அழகு. அதெல்லாம் எனக்கு தெரியாது, என் புருஷனை நான் கண்ணுக்குள்ள வச்சு பார்க்க நான் ஆசைப்படுறேன். ஏய் நீ கண்ணுக்குள்ள வச்சு ஆசைப்பட்டீன்னா அப்புறம் என்னை எல்லாரும் தப்பாக சொல்லுவாங்கம்மா. உத்தியோகம் புருஷ லட்சணம் கேள்விப்படலையா? நான் கேள்விப்பட்டிருக்கேன். என் புருஷன் என் கூட இருக்கணும், அதான் எனக்கு லட்சணம். அடியே அப்புறம் எப்படி சாப்பிட்றது? ஆ அது நான் இந்த காவேரி எதுக்கு இருக்கேன், நான் வேலைக்கு போய் சம்பாதிக்கிறேன். யாரு நீங்கள்? நீங்கள் குழந்தைய பெற்றுட்டு வேலைக்கு போய் சம்பாதிக்க போறீங்களா? என்ன நினச்சிட்டீங்க இந்த காவேரி பற்றி? கணவனுக்கா கடல் தாண்டி கூட சம்பாரிச்சிட்டு வருவா. என் படிப்பென்ன, என்னோட திறமை என்ன, எனக்கு நல்ல வேலை கிடைக்கும் பாஸ். ஓ உங்களுக்கு படிப்பு அதிகமாக படிச்சிருக்கீங்க, உங்கள் படிப்புக்கு நல்ல வேலை கிடைக்கும். ஆமாம் ஆமாம், எங்களை விட நீங்கள் நிறையா படிச்சிருக்கீங்க. ஆமாங்க, என் படிப்பு நீங்கள் படிக்கலை, உங்கள் படிப்பு நான் படிக்கலை, நான் படித்த படிப்பு வேறு லெவல் தெரியுமா? உங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்காது, எனக்கு கிடைக்கும். ஆமாம் ஆமாம், என் படிப்பு வேற, உன் படிப்பு வெறும் பிஏ தானே, உனக்கு கிடைக்குமா? கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்கள், பேச்செல்லாம் மாற்றாதீங்க, நீங்கள் எனக்கு அந்த வேலைக்கு போகிறது பிடிக்கல. ஏய் நான் மூட்டை இறக்க போகலம்மா, நான் கணக்கு வழக்கு தான் பார்க்க போகிறேன் அப்படிங்கிறாங்க. எதுக்குங்க? ஏ இதுலேருந்து மெல்ல மெல்ல வருவோண்டா, அது பெரிய கடல் மாதிரி தெரியுமா, ரொம்ப நல்ல மனுஷங்க. என்ன ஒன்று, அந்த ஆம்பளை தான் ரொம்ப கொஞ்சம் கொடூரமானவன் போல இருக்கு, கொஞ்சம் கேட்டேன் கேள்விப்பட்டேன், பொண்டாட்டியே கொடுமைப்படுத்தான் போல இருக்கு, அப்பன் அத்தா பேச்சை கேட்டுக்கிட்டு பாவம் அந்த பொண்ணுக்கு குழந்தையும் பிறந்திருக்கான் அப்படிங்கிறாங்க. அப்படிங்களா? ஐயோ அப்போ நம்மள மாதிரியே குழந்தை பிறந்திருக்கா? ஆமாம், ஆண் குழந்தை பிறந்திருக்கான் அவங்களுக்கு, நேற்று தான் பிறந்துச்சான், நமக்கு பிறந்த டயத்துல தான். அப்படியா அப்படிங்கிறாங்க. எனக்கும் அந்த பிள்ளைய பார்க்கணும் ஆசையாக இருக்குங்க. ஏன் இல்லை, ஏன் ஆண் குழந்தைங்க பார்க்க ஆசையாக இருக்குங்கிறியா? அப்படிலாம் இல்லை, நம்ம குழந்தை பிறந்த டயத்துல பிறந்துருச்சுன்னு சொன்னீங்களா, ஆண்டவனால எல்லா இடத்துலையும் பிறக்க வச்சதானங்க, ஒரு உயிர் உதயமாயிருக்கு அப்படிங்கல, அதுவும் நம்ம குழந்தை மாதிரி தான். ஆமாம்மா நீ சொல்கிறது சரிதான், இப்போ நீங்கள் உட்காந்துக்கங்க, நாங்கள் போய் சமைக்கிறோம். ஆ சமைக்கிறங்கிற வேலையை விடுங்க, நான் தான் இனிமேல் பார்ப்பேன் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் முடியாது அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது அப்படின்னு ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போட்டுக்கிறாங்க. இங்கே பாருங்க, உண்மையிலே என் மேலே உங்களுக்கு அக்கறை பாசம் இருந்தால் நான் தான் சமையல் பண்ணுவேன், இந்த வேலையெல்லாம் பார்க்க வேணாங்க ப்ளீஸுங்க. இங்கே பாருங்க, கையை சுட்டுக்கிட்டீங்க, உடம்புலாம் பாருங்க, முதுகெல்லாம் எவ்வளோ செவந்திருக்கு, மொதல் கைக்கு மொதல் நான் ஏதாவது பண்ணணும் அப்படின்ட்டு போய் எண்ணெய் எடுத்துகிட்டு வந்து தடவி விடுறாங்க. அப்படியே மெதுவாக மெல்ல மெல்ல நீவி விட, ஆஹா எவ்வளோ அழகா இருக்குது, என் பொண்டாட்டி கைப்பட்டாலே அது ஒரு இதுதான் அப்படிங்கிறாங்க. பேச்சை மாத்தாதடா, வேலை இப்போ இந்த வேலை ஏதாவது தொட்டிங்க நான் சமைச்சுக்கிறேன், எந்திரிங்க அப்படிங்கிறாங்க. ம் சரி சரி ஓகே ஓகே, நீ சமைச்சுக்க, நான் பர்மிஷன் கொடுக்குறேன் அப்பாடா அப்படின்னு காவேரி சொல்ல, ஆனால் ஒரு கண்டிஷன். என்ன கண்டிஷன் என்ன கண்டிஷன் சொல்லுங்கள், நான் கேட்குறேன். ஒரு ஒரு வாரத்துக்கு மட்டும் நான் சமைக்கிறேனே ப்ளீஸ், அந்த வேலைக்கு போகிற வரைக்கும். அதெல்லாம் முடியாது. ஏய் ஒரு மூணு நாள் ரீ, முடியவே முடியாது. அப்படி இன்னைக்கு மட்டும் நான் சமைக்கிறேனே.
ம் சரி கெஞ்சுறீங்க, போனா போதும் பொழைச்சு போங்க அப்படின்னு சொல்லல பாக்கியம் வருது. பரவாயில்லையே ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம இருக்கீங்களே அப்படின்ட்டு வராங்க. அப்புறம் என்ன பண்ணுறாங்க பாப்பா, சமத்தா உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கூடாதுன்னு தூங்கிக்கிட்டு இருக்காங்களா? ஆமாம் பாட்டி அப்படிங்கிறாங்க. குழந்தைய தூக்கி வச்சு அப்படியே அழகாக அப்படியே ஒரு எண்ணெய் நீவி விடுறாங்க. காலு கை மூக்கு அவ்வளோ நீவி விடுறாங்க. அதுக்கப்புறம் நீ உட்காருமா, பச்சை உடம்பு கறிமா, என்னதான் இருந்தாலும் ஒரு மூணு நாளாக ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிறாங்க. இல்லை பாட்டி பாவம் அவர் கையை பாருங்களேன் அப்படின்னு சொல்லி கையை காமிக்கிறாங்க. தம்பி என்னப்பா இவ்வளோ கொப்பளிச்சிருக்கு, இரு நான் போய் மாவு இருந்தால் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு மாவு எடுத்துகிட்டு வந்து வச்சு விட்றாங்க. கொடுங்க பாட்டி கொடுங்க நான் வச்சு விட்றேன் அப்படிங்கல. ம் உன் புருஷனை பாட்டி நான் தொடக்கூடாதா என்ன? அப்படிலாம் இல்லை பாட்டி, நீங்கள் வைக்கிறதுல காயம் ஆறும். ஆ அப்புறம் நீ வச்சா நான் வச்சா அவருக்கு மனசே ஜில்லுன்னு ஆகும், நல்லா கணக்குடி அப்படின்ட்டு அவங்க வேலை பார்க்க போகிறாங்க. நீங்கள் ரெண்டு பேர் இருங்க நானே சமைச்சு தரேன் அப்படின்னு போயிடுறாங்க பாட்டி. அதுக்கப்புறம் உட்கார்றாரு பக்கத்தில். ம் என் செல்லம் இந்தாங்க அப்படின்னு கையை நீட்டுறாரு. உடனே அந்த மாவு எடுத்து ஒவ்வொரு விரலுக்காக வச்சு விட்றாங்க. அடடடா சூப்பராக இருக்கே, உலகத்தில் மருதாணி வச்சுருக்கோம் கேள்விப்பட்டிருக்கோம், ஆனால் மாவு எடுத்து மருதாணி மாதிரியே வைக்கிற ஆள் நீந்தாண்டி. என்ன சொல்கிறீங்க, கையை பாரு. ஆமாம்ல அப்படியே க கரெக்டாக அஞ்சு விரலையும் மருதாணி வச்சது மாதிரியே வச்சுருக்காங்க. சமைச்ச சாப்பாடெல்லாம் போட்டாந்து எடுத்தாந்து கொடுக்குறாங்க. சாப்பிடுங்க தம்பி, நீங்கள் சாப்பிட்டுக்கங்க, நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன்ட்டு போயிடுறாங்க பாட்டி. போனதுக்கப்புறம் சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. மொல்ல எந்திரிக்கிறாங்க. டே டே எந்திரிக்க வேணாம், ஏங்க நான் நார்மல் தாங்க, எனக்கு ஒன்றும் இல்லை, இங்கே பாருங்க அப்படி டக்கு டக்குன்னு நடக்கிறாங்களே. அம்மா தாயே கொஞ்சமாவது நளினத்தை கொடு அப்படிங்கிறாங்க. என்னங்க நீங்கள் நான் நல்லா இருந்தாலும் திட்டுறீங்க, சரி சரி விடு விடு உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு எடுத்து போடுறாங்க. பாப்பா உயின்னு அழுகுதா, உயின்னு அழுகலை மியாவுன்னு அழுகுது. என்னடி செல்லக்குட்டி வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு குட்டிமா அப்படின்னு சொல்லி வா அப்படி தூக்கி மடியில் வைக்கிறாரு. அதை பார்க்குறாங்க. எவ்வளோ அழகாக ரசிக்கிறீங்கங்க, உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. என்ன பிடிச்சிருக்கு? உங்களை தான் அப்படிங்கிறாங்க. அடுத்து ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு காவேரி நீ படுத்துக்கோ, நான் கொஞ்சம் கணக்கு வழக்கெல்லாம் என்னன்னு போய் கேட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. ஆ இன்னைக்கெல்லாம் ஒரு வேலையும் பார்க்கக்கூடாது. சரிம்மா நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கிளம்புறாரு. கிளம்பிட்டு இருக்கையில இந்த அம்மா படுக்க வச்சு பால் குடுறா புள்ள.
அடுத்து ரெண்டு
ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு காவேரி நீ படுத்துக்கோ, நான் கொஞ்சம் கணக்கு வழக்கெல்லாம் என்னன்னு போய் கேட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. ஆ இன்னைக்கெல்லாம் ஒரு வேலையும் பார்க்கக்கூடாது. சரிம்மா நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கிளம்புறாரு.
கிளம்பும்போதே
ஒரு குழந்தை அழுக ஆரம்பிக்குது. விஜய் என்ன பண்ணுறாங்க, தூக்கிட்டு வராங்க. என்னடா அப்பா நான் வேலைக்கு போறேன்னு விட்டுட்டு போறேன்னு நினைக்கிறியா? நான் எங்கடா போக போறேன், எங்கே போனாலும் உங்க மூணு பேர் மேலதான் என் கண்ணு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய தூக்கிட்டு வராரு. இங்க பாரு அழுகுறா பாரு, காவேரி கொஞ்சம் பால் கொடு அப்படின்னு சொல்லிட்டு படுக்க வைக்கிறாங்க. படுத்து குடிச்சிட்டு இருக்கு. இவர் உள்ளார போயிட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு கிளம்புறாரு. கிளம்பும் போது பார்த்தா அந்த குழந்தை அப்படியே வாமிட் எடுக்குது. ஏங்க இங்கே பாங்க வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கூப்பிட விஜய் ஓடி வராரு. என்னாச்சுமா என்னாச்சு அப்படிங்கிற, இங்கே பாருங்க வாந்தி எடுக்குது அப்படின்னு டக்குன்னு தூக்கிறாரு. தூக்கி அப்படியே தட்டி கொடுக்குறாங்க. படுத்துக்கிட்டே கொடுக்கவும் அப்படி ஆயிடுச்சோ, ஐயோ இனிமேல் நான் படுத்துட்டே கொடுக்க மாட்டேன், சாரிடா, நான் தான் உன்னை படுக்க வச்சுட்டேன்ல. ஆமாம், உங்கள் பொண்டாட்டி மேலே பாசம் இருக்க அளவுக்கு புள்ள மேலே இல்லை. அடிப்பாவி, புள்ள மேலே பாசம் வைக்கக்கூடாது, என் மேலே தான் ஃபர்ஸ்ட் வைக்கணும்னு அன்னைக்கு சொன்னேன். இன்னைக்கு என்னடானா பிள்ளை மேலே பாசம் இல்லைங்கிறியா? நல்லா ரெட்டை நாக்குமா உங்களுக்கெல்லாம். அப்போலாம் இல்லைங்க, அது என்னமோ தெரிலங்க, மனசு அப்படி தோணுது அப்படிங்கிறாங்க. அப்புறமா குழந்தைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா நின்றுதுங்க. தடவி தடவி கொடுத்துட்டு அப்பாடா இப்போதாங்க அப்படியே வாமிட் நின்றுருக்கு, இப்போ என்ன பண்ணலாம், ம் சரி கவலைப்படாத, ஒன்றும் இல்லை, இந்த சிரப்பு ஒன்று வாங்கிட்டு வந்துடுறேன் போயிட்டு அப்படிங்கிறாங்க. எங்க டாக்டர்கிட்ட போய் காமிக்கலாமா? சரிம்மா பக்கத்தில் ஏதாவது ஹாஸ்பிட்டலில் தான் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றதுக்கு கிளம்புறாங்க. கரெக்டாக ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு வராங்க. எப்பா ஆட்டோவில் பத்திரமா போயிடுவீங்களா அப்படிங்கிற. பார்த்துக்கிறேன் பாட்டி. இல்லை இல்லை நானும் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேர் உட்காந்துக்கிறாங்க. குழந்தைய தூக்கிக்கிறாரு விஜயே, ரெண்டு பிள்ளையும் தூக்குறாரு. காவேரி பார்க்குறாங்க, வேணாங்க ஒரு குழந்தைய தூக்குறதே கஷ்டம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு எதுக்கு கஷ்டம், ம் வேணாம் குழந்தைய கொடுங்க அப்படின்னு ஒரு குழந்தைய தான் வாங்கி வச்சுக்கிறாங்க. அப்படியே பார்க்குறாரு ஆட்டோக்காரரு. என்னென்ன பார்க்குறீங்க? ஒன்றும் இல்லைம்மா, உங்களை பார்க்கல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, ரெண்டு குழந்தையும் வாங்கிக்கிறாங்க. இந்த காலத்தில் ஒரு குழந்தைய வாங்குறது கூட அழுத்துக்கிறாங்க ஒரு சில ஆண்கள், ஆனால் ரெண்டு குழந்தையும் பார்த்துக்கிட்டு உங்களையும் ஒரு குழந்தையா, வேற லெவல்மா.
அண்ணே நீங்கள் எதுவும் கண்ணு வச்சிடாதீங்கண்ணே என் புருஷனை பார்த்து
அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா கண்ணு வைக்க போகிறாங்க, தென்னங்கண்ணா மாங்கண்ணா அப்படின்னு விஜய் சொல்ல, நீங்கள் சும்மா இருங்க, கண்ணெல்லாம் பட்டு போயிடணும் தெரியுமா, இது ரொம்ப ஆபத்து, கல்லடி கூட படலாம் அப்படிங்கிறாங்க. சரிடி சரிடி அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க. மெல்லம்மா பார்த்து இறங்கு பார்த்து, என்னப்பா விட்டா இவ்வளோ தலைக்கு மேலே தூக்கிட்டு போயிடுவோம் போல இருக்கே அப்படின்னு பாக்கியம் கண்ணு மேலே கண்ணு வைக்கிது. முதல்ல உன் கண்ணை தாண்டி சுற்றி போடணும், உன் மண்ணை தான் எடுக்கணும் அப்படின்னு தாங்க தோணுது. ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க. அங்கே போனீங்கன்னா டாக்டர் அம்மாட்ட போட்டுக்கிட்டு படுத்தி எடுக்கிறாரு. என் பிள்ளைக்கு அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, என்னம்மா இவர் யாரும்மா? என் புருஷங்க. ஹலோ, அது எங்களுக்கு தெரியும், இந்த அளவுக்கு இப்படி ஒரு ஹஸ்பண்டை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை அப்படிங்கிறாங்க. சரிம்மா ஊசி போட்டுருவோம், அப்போ தான் கொஞ்சம் பெயின் கேட்கும் அப்படிங்கிறாங்களா. ஹலோ என்ன யாருக்கு ஊசி, ஊசியெல்லாம் போடக்கூடாது அப்படிங்கிறாங்க. என்னம்மா உன் புருஷன் எப்படி சொல்கிறாரு? ஏங்க விடுங்கங்க, எனக்கு பெயின் இருக்குல்ல, அதெல்லாம் முடியாது காவேரி, வெறும் மாத்திரை மட்டும் கொடுங்கங்க, அதெல்லாம் ஒரு சிறு துரும்பு கூட குத்துனாலும் என்னால் தாங்காது, அவன் மேலே ஒரு பூ விழுந்தாலே நான் உள்ளம் கொதிப்பேன், என்ன நினச்சிட்டீங்க, என்ன பாட்டு கேட்டு வந்தீங்களா எதுவும் வீட்டில் அப்படின்னு டாக்டர் கேட்க, ஆஹா டாக்டர் அம்மாவே பஞ்சு கொடுக்குதே அப்படின்ட்டு, அதெல்லாம் முடியாது முடியாது, நீங்கள் மாத்திரை தான் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. மேடம் காவேரி மேடம் நீங்கள் கொஞ்சம் உங்கள் ஹஸ்பண்டை சொல்லி வெளியே அனுப்புங்க, பாஸ் போங்க, அதெல்லாம் முடியாது அப்படிங்கிறாங்க. எந்திரிங்க அப்படின்னு சொல்லிட்டு முதுகை பிடிச்சி அப்படியே தள்ளுறாங்க. விஜய் உடனே சின்ன பிள்ளை மாதிரி முடியாது முடியாதுன்னு சொல்கிறாங்களா, முதல்ல போங்க வெளியில் அப்படின்னு சொல்லிட்டு கதவை பிடிச்சி சாத்துறாங்க. இங்கே பாரு காவேரி, ஊசி போடக்கூடாது, போட்டால் நான் வந்துடுவேன் அப்படின்னு கதவு ஓட்ட வழியிலே பார்க்குறாங்க. ஊசியை எடுக்கிறாங்க. ஐயோ ஊசியை எடுக்கிறாங்களே அப்படின்னு செம்ம காண்டாய் கத்துறாரு விஜய்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.